சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
கொஸ்டின்ஸ். சித்திரகுப்தன் என்பது யார் அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. ஸோ புராண கதைகளின்படி யமதர்மனுடைய பர்சனல் செக்ரட்டரி, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அவர். புராண கதைப்படி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்தெந்த ஆத்மா எப்பப்போ வந்து யமலோகத்துக்கு வரணும் அப்படிங்கிறத பற்றி இன்வென்ட்ரி கண்ட்ரோலர் அவர் தான். இது புராணம். பட் நியாயமாக பார்த்தா அது கிடையாது. ஒவ்வொரு மனுஷனும் சாகிறதுக்கு முன்னாடி அவன் கண்ணுக்கு முன்னால் ஒரு சினிமா காட்டுவாங்க. சித்ரா, சித்திரம் அப்படின்னா போர்ட்ரைட், ஒரு ஓவியம். குப்தம்னா ரகசியமான. ஸோ சித்திரகுப்தம்னா அவன் இறக்குற போது ஒரு ஓவிய ரகசியம், ஒரு சினிமா மாதிரி அவன் கண்ணெதிரே தெரியும். இதுக்கு முன்பிறவிகள் அவன் என்னவா இருந்தான், இப்போ எதுக்காக பூமிக்கு வந்தான், எவ்வளோ அச்சீவ் பண்ணியிருக்கான், ஒரு அப்ரைசல் மாதிரி. அச்சீவ் பண்ணிட்டானா பண்ணலையா, இப்போ திருப்பியும் வரணுமா, இதெல்லாம் தான் அது. சித்திரகுப்தம் என்றால் ஓவிய ரகசியம். அந்த ஓவிய ரகசியம்ங்கிறது உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய பதிவு. ஒரு சிப்புக்குள்ளே போய் பார்த்தா எல்லா மெமரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி உன்னுடைய ஓன் மெமரிஸ் தான் அது சித்திரகுப்தம்ன்றது. ஸோ அது ஒரு ஆள் கிடையாது. It's a type of memory chip. Okay.
Sankaram Sivasankaram. கனி கொய்யும் காலத்து ஐயா காய் கொய்ய நினைக்கலாமோ என்று ராவணனிடம் சொன்ன விபீஷணன் பிறகு ராவணனை தனியாகச் சந்தித்த போது சீதையை நீ கடத்தி வந்த நாளில் இருந்து பல கெட்ட சகுனங்கள் இலங்கையில் நடந்து வருகின்றன. அது நமக்கும் நமது நாட்டுக்கும் நல்லதல்ல. அதனால் சீதையை ஸ்ரீராமனிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நாம் நிம்மதியாக வாழ்வோம் என்று அறிவுரை சொன்னதாக கம்பன் பாடுகிறான். இதன் மூலம் கவி சக்கரவர்த்தி கம்பனே சகுனங்கள் இருப்பதை ஏற்றுக்கொண்டதாக தெரிகிறது. அப்படியானால் சகுனங்கள் என்பது நம் வாழ்வில் நடப்பதை முன்கூட்டியே சொல்லும் காரணிகள் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியுமா?
கம்பர் தேரெழுந்தூரில் பிறந்தவர். ஒரு பார்த்து கங்கை இப்படி இருக்கும், அது இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். ராமாயணம் பூராவும் வால்மீகி ராமாயணம் இருக்கு இல்லையா, அதனுடைய எசன்ஸை எடுத்து இவர் இவருடைய போக்கில் எழுதுனது கம்பராமாயணம். இது முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரூல் இருக்குது. இப்போது வாலியை வதம் பண்ணுறார். ஏழு மரத்துக்கு பின்னால் இருந்து ராமர் அம்பு விட்டு அவனை வதம் பண்ணுறார். அப்போ வாலி அவர் கூப்பிட்டு சொல்கிறான், நீ பண்ண தப்பியா, நானே என் பிரதரு எங்களுக்கு ஏதோ ப்ராப்ளங்குது அப்படின்னு. இல்லை எனக்கு அவன் ஹெல்ப் பண்ணுவான் ராவண யுத்தத்தில், அதுக்காக தான் நான் சொன்னேன். அவன் சொல்கிறான், இந்த வாலி சொல்கிறான். வாலியும் சாதாரண இல்லை, அவன் வந்து இந்திரன், சுக்ரீவன் சூரியன், தேவர்கள் தான் உலகத்தில் வந்தாங்க. சூரியன் சுக்ரீவன், இந்திரன் வாலி.
ஸோ அவன் சொல்கிறான், பாரியா ராவணனை ஏதோ வண்டுன்னு நினச்சி நான் கையில் பிடிச்சேன், உனக்கு ராவணனை தான் கொல்லணும்னா என்கிட்ட வந்திருந்தா ஒரு நிமிஷத்தில் முடிஞ்சிருக்கும், இந்த குரங்கு தம்பியை பிடிச்சிட்டு ஏன் அலைஞ்சின்னு இருக்க, நீ பண்ண தப்பு அப்படின்னு. என்னதான் இருந்தாலும் இவர் சொல்லுவார், நீ இன்னொருத்தருடைய மனைவியை கொண்டாந்து வச்சுருக்கியே, யார் சுக்ரீவனுடைய பொண்டாட்டியா, தப்பு இல்லையான்னு. நீ என்ன லூசாயா, நாங்களாம் குரங்குங்க, எங்களுடைய dharmam வேறு, எங்களுடைய வாழ்க்கை முறை வேறு. நீ ஏதோ அயோத்தியில் உங்கள் ராஜா கிட்ட இருக்கிற ரூல்ஸ் எல்லாம் கொண்டு என் மேலே வைக்கிறது, நாங்கள் குரங்குங்க இப்படி தான் இருப்போம் இல்லையா? ஒரு குரங்கு என்ன தாலி கட்டின்னு ஒன்று மாதிரி மாங்கல்யம் தந்து நம்ம நம்ம சொல்லுது, அது எந்த குரங்கு இருக்கும், குட்டி போடும், அது பாட்டி குட்டியை வந்து பேர் குரங்குட்டி தாய் குரங்க கட்டிக்கின்னு குரங்கு எங்கெல்லாம் குதிக்குதோ அங்கெல்லாம் குச்சாகணும். பூனைக்குது இல்லையா, அது குட்டியை வாயில் கவிக்கினே போகும். ஆனால் குரங்கு அப்படி இல்லை, குட்டி குரங்கா இருந்தால் கூட இடுப்பை கட்டிக்கின்னுட்டு குரங்கு எங்கே குச்சாங்க அது மாதிரி கீழே வந்துச்சுன்னா அவ்வளோதான், you are unfit to live as a குரங்கு. அதனால் மர்க்கட நியாயம்னு பேர். ஸோ எங்களுக்குள்ள ரூல்ஸ் வேறு, உங்களுக்குள்ள ரூல்ஸ் வேறு. நீ ஏதோ உங்கள் ரூல்ஸ் அயோத்தியில் இருக்கிறதெல்லாம் கொண்டு வந்து எங்கள் ஊரை, இப்போ ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு சட்டங்குது. இப்போ அந்த சட்டங்களை இந்தியாவில் நீ ஏன் கட்டுப்பிடிக்க, உனக்கு இந்தியன் பெனல் கோடு இருக்குது, அந்த மாதிரி குரங்கு கிங்டமுக்கு வேறு ரூலு. என்ன ஸோ நீ பண்ண தப்பு அப்படிங்கிறான். ஸோ இந்த ஆள் பார்க்குறான், என்ன சொன்னாலும் இந்த ஆள் வம்பு வளர்க்குறானேன்னு சொல்லிட்டு, சரிப்பா நான் எப்படி உன்னை மறைஞ்சிருந்து கொன்னனோ அந்த மாதிரி நீ என்னை அடுத்த பிறவியில் கொன்னுடு, நம்ம ரெண்டு பேருக்கும் அக்கௌண்ட்டு சரியாக போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டார் ராமர். இது உண்மையில் நடந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சு, வாலி வதத்துக்கு அப்புறம் தாரா இருக்கா இல்லையா, அவள் திருப்பியும் சுக்ரீவங்கிட்ட போய் குடும்பம் நடத்தினான். நல்லா யோசனை பண்ணு, சுக்ரீவன் பொண்டாட்டி தான் வாலி கூட ஜாலியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் சுக்ரீவன் கூட திருப்பியும் போய் குடும்பம் நடத்தின்னு உட்காந்துருந்தான். அந்த ரூல்ஸ் வேறு. அதனால் இவ இவ இவங்க சொல்கிற சட்ட திட்டங்களெல்லாம் இவங்களுக்கு புரிஞ்சதை வச்சு சொல்கிறாங்க, அவங்க குரங்குகளுடைய ரூல்ஸ் வேறு. ஓகே, ஸோ அந்த தாரை கிட்ட போய் இவன் ஜாலியாக குடும்பம் நடத்தினுக்கிறான். மழை காலம் முடிஞ்ச உடனே வரேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணிட்டு போனாங்க ராம கைங்கரியத்துக்கு, வரவே இல்லை. அப்போ லக்ஷ்மணன் அனுப்புகிறாங்க. லக்ஷ்மணன் வர்றான் கோவமான்னு தெரிஞ்ச உடனே சுக்ரீவன் என்ன பண்ணுறான், அவன் ஒய்ஃப் இல்லை தாரை, அவளை அவளை கொண்டாந்து நிப்பாட்டிக்கிறான் ஃப்ரண்ட்டில். அப்போது இவன் வந்து தன்னுடைய அம்மா ஞாபகத்துக்கு வரான் லக்ஷ்மணனுக்கு. அதனால் அந்த கோபம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுது. அப்போ நாங்கள் மன்னிச்சுக்கோ, நாங்கள் வந்துடுறோம், மழைக்காலம் முடிஞ்சதுனால லேட் ஆச்சுன்னு சொல்லி மாஃப் கேட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் ராமாயண யுத்தம்லாம் நடக்குது, அதெல்லாம் வேறு விஷயம். அப்போது கம்பராமாயணத்துக்கும் வால்மீகி ராமாயணத்துக்கும் பின்னால் எழுதப்பட்ட துளசி ராமாயணத்துக்குமே வித்தியாசம் இருக்கும். இது போக புத்தர் ராமாயணம்னு இருக்குது, புத்த மதத்தை சேர்ந்தவங்க எழுதின ராமாயணமெல்லாம் இருக்குது. So the rules are different at different points. இவர் என்ன சொன்னார், அடுத்த பிறவியில் நீ என்ன கொண்டுட்டார். ஸோ கிருஷ்ணராக ராமராக இருந்தவர் கிருஷ்ணராக வர்றார். அவர் தன்னுடைய யுக காரியம்லாம் முடிஞ்சு போச்சு, குருஷேத்திரம்லாம் ஆகி போச்சுன்னு ஒரு மரத்துக்கிட்ட போய் இப்படி காலை வச்சுன்னு உட்காந்துருக்காரு.
முன்பிறவியில் அவன் இருந்தான் இல்லையா வாலி, அவன் இந்த பிறவியில் ஜரா அப்படிங்கிற ஒரு வேடான பிறந்திருக்கான். அவன் அங்கேருந்து பார்த்தா இது ஒரு மானோட ஃபேஸ் மாதிரி தெரியுது. அந்த மானோட ஃபேஸை நினச்சிக்கிட்டு அவன் வந்து அம்பு விடுறான். அவன் விட்ட அம்பு என்ன, இந்த கௌரவ இவங்கெல்லாங்கிறாங்க இல்லையா, கௌரவ சே இது பிள்ளைங்கெல்லாம், ஆ யாதவா யாதவாஸ் இவங்கெல்லாம் நல்லா தண்ணி போட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த கொழுப்பில் என்ன பண்ணுறாங்க, ஒரு புள்ளதாசியில் அந்த மாதிரி உள்ள ஏதோ வச்சு ஒரு உலக்கையோ அதை வச்சு கட்டுறாங்க. கட்டி இந்த துர்வாச ரிஷிட்டு போய், சாமி இந்த பொம்பளைக்கு என்ன குழந்தை பிறக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னாங்க. அவர் சாபம் கொடுக்கறதுன்னு பிறந்தவர். அவர் என்ன சொல்லிட்டார், உலக்க பிறக்கும் உங்கள் குலம் நாசமாகும்ன்ட்டார். இது பலராமர்கிட்ட சொன்னோடனே பலராமர் ஏன்டா போய் இப்படி பண்ணீங்களேன்னு சொல்லிட்டு அந்த உலக்கையை நல்லா சட்னி மாதிரி அரைச்சி எதிரில் இருக்கிற இரண்யா நதியில் கலக்கிடுங்கன்னார். அதெல்லாம் கலக்கிட்டாங்க. அதெல்லாம் கொல்ல கோரப்புல்லாமல் முறைஞ்சிருந்தது. அந்த கோரப்புல்லுங்களை இவங்க நல்லா தண்ணி போட்டு எடுத்த வருஷம் வருஷம் நீங்கள் தொடப்பக்கட்டை சண்டை போடுவீங்களா கிராமத்தில், அந்த மாதிரி அடிச்சுக்கின்னு எல்லாம் சேர்த்து போட்டானுங்க. ஏன்னா அதில் தான் அவங்க சாகுவுக்கு இருந்தது. ஒரே ஒரு இரும்பு பிட்டு மீந்து இருந்தது இல்லையா, அதுதான் அந்த ஜரான்ற வேடன் அம்புல வச்சுருந்தான். கிருஷ்ணர் மாத்திரம் என்ன அதே குலம் தானே, அதனால அவன் விட்டான். ராமாயணத்தில் இருக்கிற வாலி கொடுத்த வரம் இந்த பிறவியில் வந்து பாண்டவ குலம் நாசமாகறதுக்கு துர்வாசரி சாபம் எல்லாம் சேர்ந்து இப்படி உட்காந்து இருந்த கிருஷ்ணர் காலில் பிரிமிட்டிவ் ஆஃப் சிலுவை குத்தி அவன் செத்துவிட்டான். இப்படி எல்லாமே rewind, action replay, for every action is an opposite reaction, law of karma is கண்டினியூவஸ்ங்கிறதுக்கு இதெல்லாம் கூட உதாரணங்கள் தான். ஸோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச சட்டத்திட்டங்கள் வேறு. சரி, கம்பரை பொறுத்த மாத்திரம் நான் சொன்னேன், அவருக்கு வடநாடு போனதே கிடையாது. படித்ததை வச்சுக்கிட்டு அவர் கொஞ்சம் கண்ணு மூக்கெல்லாம் வச்சு நம்ம நாட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை லோக்கலைஸ் பண்ணி தான் எழுதினார். அதனால் பல குழப்ப ராமாயணத்தில் இருக்கும். அடுத்த கேள்வினா விபீஷணன். இப்போ விபீஷணன் யார்கிட்ட போய் சொல்கிறான்? ராவணங்கிட்ட சொல்கிறான், இன்னொருத்தன் பொண்டாட்டியே நீ வந்து கூட்டின்னு வந்து தப்பு விட்டுருன்னு. இவன் யார் சொல்கிறதுக்கு? அவன் ராட்சசன். ராட்சசங்களுக்கு ரூல்ஸே கிடையாது. அரக்கர்களுக்கு என்ன யார் ரூல்ஸ் இருக்குது? உங்களுக்கு தான் ரூல்ஸ் எல்லாம். அதனால் ராவணன் பண்ணது தப்பில்லை, ராவணன் பண்ணது தப்பில்லை. அவன் அவனுடைய குலாச்சாரத்தினுடைய படி அவன் பார்க்குறான். இன்னும் சொல்லப்போனால் அவனுடைய மனைவியே அவ்வளோ அழகாக இருப்பான். ஆஞ்சநேயர் ஒவ்வொரு இடமா பார்த்துன்னு போகிற போதும் மந்த அவள் படுத்துன்னு இருக்கா இல்லையா ராவணனுடைய மனைவி ஆ மண்டோதரி. ஸோ அதை பார்த்துட்டு இவ சீதையாக இருப்பாளான்னு நினைக்கிறவள் டிக்னிஃபைடு அண்ட் ப்ரெட்டி லுக்கில் இருந்திருக்கா அவள். அப்புறம்தான் இவர் போய் அசோக மரத்தடியில் சீதையை பார்த்தாரு. You understand? ஏன்னா அவன் அவ்வளோ பெரிய பணக்காரன், சொந்தமாகவே அவன் வந்து குபேரன்கிட்ட இருந்து வாங்கி புஷ்பகுமானத்தை வச்சுட்டு இருந்தான். ஆனானப்பட்ட ஆஞ்சநேயர் இலங்கையில் இருக்கிற அந்த அழகு, அங்கே இருக்கிற செல்வ செழிப்பை பார்த்துட்டு இவ்வளோ பணக்கார தேசமாக இது இருக்குன்னா குபேரனுடைய சொத்தை வச்சு அவன் அவ்வளோ நல்லா ரீபில்ட் பண்ணி வச்சுருந்தான் அவனுடைய நாட்டை.
உன்னுடைய சாஸ்திரத்துப்படி நீ மாற்றான் மனைவியே எடுத்தான், இது நமக்குள்ள சட்டம். பிறன்மனை நோக்காத பேராண்மை என்ன பயத்ததோ சால்புன்றார் திருவள்ளுவர். அதெல்லாம் திருவள்ளுவர் காலம். இப்போது ராமாயணம் காலம் வந்து அதுக்கு முன்னால் மூணாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி எழுபது வருஷம்தான் ஆகுது. அதனால் அந்தந்த காலத்துக்குள்ள சட்டத்திட்டங்களை பார்க்குற போது அது அதனால் அவங்க குரங்கு ரூல்ஸ் வேறு, இதெல்லாம் வேறு. நீங்கள் எல்லாத்தையும் போட்டு குழப்பக்கூடாது. ராவணன் ரொம்ப நல்லவன். இன்றைக்கி கூட நீங்கள் ஸ்ரீலங்காவில் போய் பாருங்கள், அவங்க வந்து ராவணன் தப்பு சொல்லவே மாட்டாங்க. எங்களோட ராஜா அப்படின்வாங்க. அவன் அவன் அந்த இடத்துல ராவணன் கோட்டைன்னு ஒரு இடங்குது, நீங்கள் பார்க்கலாம் இன்றைக்கி கூட. நீங்கள் வந்து நுவரேலியா போயிட்டு அங்கேருந்து கதிர்காமம் போகிறீங்க இல்லையா, போகிற வழியில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அதுதான் அசோகவனம். அந்த அசோகவனத்துக்கிட்ட அந்த தண்ணியெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும். அதுக்கு நேராக நல்ல நல்ல ஹோட்டலாம் கட்டி விட்ருக்காங்க. அங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ் ட்ரைவ் பண்ணிங்கன்னா ராவணன் கோட்டைக்கு போகிறதுக்கு வழியெல்லாம் இருக்குது. இப்படி பல இதில் ராவணன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நமக்கெல்லாம் வரலாற்றில் ரொம்ப முதல்ல இருந்தது இல்லையா, அந்த மலைலாம் அங்கே இருக்குது. அந்த மலை மேலெல்லாம் ஏறி எப்பயாவது போய் ஜனங்கள்லாம் பார்த்துக்கிட்டு வராங்க. பெரிய மலை இருக்குது. அந்த மலை மேலே அங்கே ஒரு நதி ஓடிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் ஸ்ரீலங்காவில் அந்த காலத்தில் நீங்கள் லெமூரியா கண்டமெல்லாம் சொல்கிறீங்க இல்லையா, அது அவ்வளோ பழமையானது இலங்கை. இப்போ நடுவில் தான் கட்டாகி ஒரு பன்னெண்டு மைல் கேப் நம்மளுக்கும் தூத்துக்குடிக்கும் இல்லை ராமேஸ்வரத்துக்கும் இலங்கையில் இருக்கிற ஒரு எட்ஜுக்கும் அவ்வளோ தான் வித்தியாசம். இலங்கை ரெண்டு வகையில் இந்தியா கூட வரும். ஒன்று இந்த பக்கம் கன்னியாகுமரி இந்த சைடில், இன்னொன்று இந்த பக்கம் இருக்குது ராமேஸ்வரம் சைட்லேருந்து. ஸோ ரெண்டு பக்கமும் வழி இருக்குது இலங்கைக்கு போகிறதுக்கு. இப்போது ப்ரிடிக்ஷன்ஸ் ஆர் வந்து பெரிய அளவுக்கு வெள்ளம் மழைலாம் வந்து இலங்கை அழிஞ்சு போயிடும் சொல்லின்னு இருக்காங்க. இப்போது வரக்கூடிய காலத்தில் அழிஞ்சு போயிடும் சொல்லின்னு இருக்காங்க.
Why is there a Dhuni at the original Shirdi temple and why do we have it here? What is its significance? Can it be considered similar to the Yagashala?
போய பிழையும் பூதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும். அப்போது நெருப்புன்றது என்ன? எந்த ஒரு கெட்டதையும் கூட அது பியூரிஃபை பண்ணிடுது. நீ ஒரு கட்டையை தூக்கி குப்பையை தூக்கி நெருப்பில் போட்டால் கொஞ்ச நேரம் கழித்து அந்த குப்பையோ கட்டையோ கூட நெருப்பாயிடும். அதனால் கடவுள் வந்து நெருப்பு வடிவாகவும் இருக்கிறார். அழல் உருவானவன் அண்ணாமலையார், நெருப்பென்ன நின்றவன் நெடுமால். கடவுளை பற்றி வேதங்கள் சொல்லுகிற போது யஜ்ஞேச யஜ்ஞ மதுசூதன வாசுதேவ, யஜ்ஞமாகவும் யஜ்ஞத்தின் பலனை பெறுகிறவனாகவும் மதுசூதனாகவும் வாசுதேவன் இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். ஆனால் நெருப்புங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அதனால் அந்த காலத்தில் நீங்கள் தமிழ்நாட்டிலேயே கூட இந்த இதெல்லாம் இருந்தது. அந்தணர்கள் வளர்த்த வேள்வியினுடைய நறுமண புகை நாடு ஊரெல்லாம் பரவி இருந்தது அப்படின்னு. பெரிய பெரிய ராஜாங்க இருந்தாங்க. அவங்க பேர் என்ன?
பல் யாகசாலை வேட்ட நெடுங்குடுமி பெருவழுதி, எத்தனையோ யாகங்களை செய்த மயனுங்க மாதிரி குடுமி வச்சிருந்த பெருவழுதிங்கிற ராஜா இருந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இப்போ கரிகாலனுங்கிறான், அவன் கட்டின கல்லணை வந்து டாக்டாகுது இன்றைக்கி வரைக்கும். நீ கட்டின டேமெல்லாம் பாரு, வடநாட்டில் கட்டினதெல்லாம் கூட அடிச்சின்னு பிடிச்சி, ஆனால் அவன் கட்டின கல்லணை இன்றைக்கி வரைக்கும் இருக்குது, கரிகாலன் கட்டினது. நல்லா யோசனை பண்ணுப்பார். அப்போ கரிகாலன் டேம் கட்டின புண்ணியத்தோட ஒரு கல்வெட்டு வச்சுருக்கான். அந்த கல்வெட்டில் என்ன எழுதுறான்னா, எனக்கு யார் விரோதிங்க தெரியுமா அப்படின்னு, அரிகாலச கரிகாலசிய சா சாசனம், கரிகாலனாகிய நான் என்னுடைய விரோதிகள் யார் என்று எழுதி வைத்த பட்டம், பட்டம் என்னது பட்டயம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறான், சாஸ்திர மார்கானுசரினாம் வேத மார்கானுசரினாம்னு. சாஸ்திரங்களுக்கும் வேதங்களுக்கும் யார் அனுசரிக்காமல் விரோதிகளாக இருக்கிறார்களோ அவங்களுக்கு நான் வந்து விரோதி அப்படின்னு சொல்லி கரிகாலன் சொல்லி வச்சுருக்கான். ஸோ இந்த மாதிரி சாஸ்திரம் வேதம் இதெல்லாம் நம்ம கிட்ட இருந்தது அந்த காலத்தில். இந்த கிராம பக்கத்தில் நீ பார்த்தியானா சதுர்வேதி மங்கலம்னு ஒரு ஊர் இருக்கும். சதுர்வேதி மங்கலம்னா என்ன, நாலு vedam படிச்சு இந்த ஐயருங்களுக்கு அந்த நாலு வேதத்தை பண்ணா இல்லையா, அவங்களுக்கு அரசன் எழுதி கொடுத்த லேண்டு, அதான் சதுர்வேதி மங்கலம்னு சொல்லக்கூடியது. இப்படி தமிழ் இலக்கியங்கள்லையும் சரி, தமிழ்நாடுடைய வரலாற்றுலேயும் சரி, வேதங்கள் ஓமங்கள் இதையெல்லாம் எல்லா ராஜாக்களும் வந்து ஏற்றுக்கொண்டிருந்திருக்கிறார்கள். அதே மாதிரி ஞான சம்பந்தர் சமணர்கள்கிட்ட வாதம் செய்யறதுக்கு போகிறாரு. அப்பர் சாமி சொல்கிறார், நீ போகாதப்பா, உன் ஜாதகம் சரியில்லை, நீ நான் போகிறேன் தாத்தா அப்படின்னு போகிறாரு. போயிட்டு அவர் அந்த அனல்வாதம் புனல்வாதம் இல்லை, தன்னுடைய கழுத்தை ஒரு ஓலையில் எழுதி நெருப்பில் போடுறாரு, எரியாமல் வந்துடுது. தண்ணியில் போடுறாரு, மிதந்து வந்துடுது. கெலிச்சிடுறாரு சமணர்களை. திருப்பியும் வந்து அப்பர் தாத்தா கிட்ட சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, பார்த்தீங்களா நான் சொன்னது சொன்ன மாதிரி அவங்கள கெலிச்சிட்டு வந்துட்டேன், அதனால நான் மாத்திரம் இல்லை, இனிமேல் யாராக இருந்தாலும் அவங்க இந்த கோளறு பதிகம் சொன்னால் போகிறோம், எந்த கிரகம் ஒன்றும் செய்யாது, நான் சிவன் மேலே ஆணை வச்சு இதை சொல்கிறேன். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பும் இரண்டுடனே நல்ல நல்ல ஆசரு நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு பாடுறாரு. அது கோளறு பதிகம்னு பேர். சரி, அந்த ஓலையில் அவர் என்ன எழுதியிருந்தாருன்னா ரொம்ப சிம்பிள், வாழ்க அந்தணர், எல்லா ஐயருங்களும் நல்லா இருக்குன்னு. எதுக்கு அவருக்கு மற்ற முதலியார் நாயுடு ரெட்டியார்லாம் பிடிக்காது அப்படி இல்லை, இவனுங்க உட்காந்து சர்வோஜனும் சுகினோ பவந்தூன்னு உலகம் நல்லா இருக்கணும்னு yagam வளர்க்குறானுங்க. அதனால் அவன் நல்லா இருந்தால் yagam பண்ணுவான், எல்லா ஜனங்களும் நல்லா இருப்பாங்கன்னு அதுக்கு அர்த்தம். வாழ்க அந்தணர். அடுத்தது என்ன, வானவர். வானவர்னா தேவர்கள். ஏன்னா அவங்க தான் இந்த யாகத்தினுடைய பலனை வாங்கி வருணனாகவும் அக்னி பகவானாகவும் வாயு பகவானாகவும் இந்த உலகத்தை நேச்சரெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறவங்க.
வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம்னா பசுமாடுங்க. ஏன் அவருக்கு குதிரை ஒட்டகெல்லாம் பிடிக்காதா? அப்படி இல்லை, இந்த பசுமாடு கொடுக்குற நெய் வச்சு தான் யாகத்தில் விடுறாங்க. அதனுடைய கோமியம் சாணியை வச்சு தான் மொழுகி அந்த யாகசாலையை சுத்தம் பண்ணுறாங்க. அதில் இருக்கிற பால் தயிர் இதெல்லாம் தான் பஞ்சகவியத்தில் வச்சு எல்லாம் பியூரிஃபை பண்ணுறாங்க. அதனால் ஆனினம் நல்லா இருந்தால் யாகத்துக்கு வேண்டிய எல்லா பொருளும் கிடைக்கும், சாணி வரட்டி கிடைக்கும். அதுக்காக வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம். வையம் கலிதுயர் தீர்கவே, இந்த உலகத்தில் கலியினுடைய கஷ்டத்திலிருந்து மக்கள் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் வையம் கலிதுயர் தீர்கவே அரண் நாமமே சூழ்க. எல்லா இடத்துலையும் அரஹரா அரஹரான்னு கடவுளுடைய பேர் ஓங்கி ஒலிக்கட்டும்னு சொன்னார். அந்த ஓலை தான் அனல் புனல் ரெண்டுத்திலையும் வென்று வந்தது. இன்றைக்கி நிறைய கிராமங்கள்ல இருந்த ஐயருங்கெல்லாம் விட்டாங்க, எல்லாம் பட்டணத்துக்கு வேலை தேடி பேண்ட் ஷர்ட் மாட்டுன்னு வந்துட்டாங்க. ஒரு காலத்தில் ஒவ்வொரு கிராமத்துலேயும் காத்தால நாலரை அஞ்சு மணிக்கு அந்த ஊரில் இருக்கிற கந்தர்வ வேதன் பேர், இந்த நந்த நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க மங்கள ஓசை எழுப்புவாங்க, காலையில் எழுப்புவாங்க. எந்த கல்யாணம் இருந்தாலையும் அந்த பார்பர் மங்களவாடுன்னு பேர். மங்களம்னா நல்ல விஷயங்களுக்கு அவங்க தான் சொந்தக்காரங்கன்னு அர்த்தம். மங்களவாடை கூப்பிட்டு அவங்களுக்கு முதல்ல அரிசி துணிமண்டியெல்லாம் கொடுத்துட்டு தான் அவங்க எந்த ஃபங்க்ஷனும் பண்ணுவாங்க. அப்புறம் தான் இருக்கே மரியாதை. ஏன்னா அவங்க தான் ஒவ்வொரு கிராமத்துலேயும் அதை வாசித்து கிராமங்களை ப்ளசண்ட்டாக வச்சுக்கிறவங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுவாங்க, இந்த ஐயருங்கெல்லாம் உக்காந்துக்கிட்டு அந்த ஊரில் இருக்கிற ஜனங்கள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி yagam வளர்ப்பாங்க. அப்போ அந்தணர் வாழ் எங்கே இது சிதம்பரம் அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கற்றாங்கே எரியோம்பி அந்தணர் வாழ் தில்லை, கற்று வேதங்களை கற்று ஆங்கே அங்கே எரி ஓம்பி ம யாகங்களெல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்தணர்கள் வாழ்கின்ற அப்படின்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் நம்ம கல்ச்சரில் இருந்தது.
இஸ்லாம் அல்லாவை தவிர வேறு யாரையும் வழிபட இஸ்லாமியர்களை அனுமதிப்பதில்லை. மேலும் அதற்கு உருவ வழிபாட்டிலும் நம்பிக்கை இல்லை. அப்படி இருக்கும்போது மெக்கா நகரில் உள்ள காபா என்ற கட்டிடத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஒரு கருப்பு கல்லை மட்டும் இஸ்லாமியர்கள் எவ்வாறு வணங்குகிறார்கள்? அது புனிதமானது என்று கருதப்படுவதற்கான காரணங்கள் என்ன?
காபாவில் இருக்க கருப்பு கல் சிவலிங்கம், அதுக்கு மேலே இவன் வந்து நல்லா மார்பிள் கிரானைட்லாம் போட்டு சதுரமாக கட்டி விட்டுட்டான். என்ன உள்ளே வந்து சிவலிங்கம் தான் இருக்காங்க. ஸோ இந்த இஸ்லாத்தை உருவாக்கின முகமது நபி அவர் சுக்கராச்சாரியார். நம்ம சாஸ்திரங்களில் பிரகஸ்பதினா குரு பகவான், சுக்கராச்சாரியார்ன்றது அசுர குரு. ஸோ அவர் வந்து வாமனாவதாரம் எடுத்து கொடையோடு வந்தான் இல்லையா, பலி சக்கரவர்த்தி கிட்ட மூணு அடி இடம் கேட்டார். பலி சக்கரவர்த்தி குரு சொல்கிறார் சுக்கராச்சாரியார், இவன் வந்துக்கிறவன் பெருமாள், இவன் நான் நம்பாத, அவனை ஏமாத்துறான்ட்டு. இவன் சொல்கிறான், நான் தானம் கொடுக்குற போது பெருமாள் கை கீழே இருக்கும், என் கை மேலே இருக்கும், நான் கொடுக்குறேன்னா. அதை வேணான்னு சொல்கிறதுக்காக அந்த கமண்டலத்தில் ஒரு வண்டா வந்து உட்காந்துக்கினாரு. பெருமாளுக்கு தெரியாதா, தர்பை எடுத்து ஏதோ அடிச்சுன்னுக்குதுன்னு குத்துறாரு. இவர் மொட்டை கிடையாது, கண்ணு போயிடுது இவருக்கு. சுக்கராச்சாரியர் ஒரு கண்ணு கிடையாது, அப்படி தான் போச்சு.
வாமநாதா எடுத்து வந்து பெருமாள் குத்தனது தான் அது. அப்போ பார்த்தாரு, என் சிஷ்யனும் என்னை நம்பலை, நீயும் கடவுளாக இருந்து எனக்கு துரோகம் பண்ணிட்ட, இனிமேல் எனக்கென்று தனி நாடு, எனக்கென்று தனி மக்கள் அப்படின்னு கேரளாவில் நடந்துச்சு இது. கேரளாலேருந்து அப்படியே அரபிக்கடலோரம் போயிட்டார் அவர். ம் போயிட்டு அந்த இஸ்லாம் என்ற ஒரு மதத்தை அவர் தான் உருவாக்குனார், சுக்கராச்சாரியர் தான். அதனால தான் இந்த பாயங்களுக்கெல்லாம் வெள்ளிக்கிழமைன்னா ஒரு விசேஷம். அவங்க செய்கிற தொழிலெல்லாம் பார்த்தா சுக்கிரனுக்கு சம்மந்தமான தொழிலாக இருக்கும். துணி வியாபாரம் எல்லாம் சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழிலில் தான் அவங்க இருப்பாங்க. வெள்ளிக்கிழமை தான் அவங்களுக்கு இம்பார்ட்டென்ட். மற்ற நாளில் கும்பிட்றாங்களோ இல்லையோ, வெளியூர்லலாம் கும்பிடுவாங்க, நம்ம ஊர்லலாம் வெள்ளிக்கிழமை போய் கும்பிடுவாங்க, அவ்வளோதான். அதனால் நீ சந்தேகமே படாத. சுக்கராச்சாரியா என்றால் நம்ம இருந்துக்கிட்டு போனவர் தான். அங்கே இருக்கிற அவருடைய சமாதி இருக்கு இல்லையா, அதுதான் சிவலிங்கம். இங்கேருந்து போய் அது சிவசமாதி தான் அவர் இருக்கு, அதுக்கு மேலே இவங்க வச்சு கட்டியிருக்காங்க. அந்த சுக்கிரனுடைய தயவு இருக்கிறதுனால தான் இந்த கல்ஃப் கண்ட்ரிஸ் எல்லாம் பணக்காரங்க ஆனாங்க. எல்லாரும் வந்து பாலைவனத்தில் ஒட்டகம் ஆடு மேய்ச்சின்னு இருந்தவனுங்க தான். இப்போ தான் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் பணக்காரங்க ஆனாங்க இவங்கெல்லாம். திடீர்னு அந்த பெட்ரோலெல்லாம் கிடச்சதா, அதனால் அந்த துட்டு தான்.
கஜராஜனே கருணாகரா ஆ கஜராஜனே கருணாகரா ஆ கஜராஜனே ஆனந்த பவனத்தின் மகராஜனே என் கனவோடு தினம் பேசும் என் தெய்வமே. ஆனந்த பவனத்தின் மகராஜனே என் கனவோடு தினம் பேசும் என் தெய்வமே. பாதி தந்த மீதி வைத்ததிலே பாரதத்தை எழுதி வைத்த கையில் எந்தன் தலையெழுத்தெழுதிய பகவானே கஜராஜனே கருணாகரா ஆ கஜராஜனே. நாதா நலமருளும் தேவா விரைந்து இங்கு வா வா கணநாயகா. நாதா நலமருளும் தேவா விரைந்து இங்கு வா வா கணநாயகா. வேண்டும் அடியவர்க்கு வேண்டும் பொருளை தர வேண்டும் கரிமாமுகா. உன்னை வேண்டும் அடியவர்க்கு வேண்டும் பொருளை தர வேண்டும் கரிமாமுகா. பார்வதிக்கு செல்ல மகன் நீ அல்லோ நீ அல்லோ, உந்தனுக்கு செல்ல மகன் நானல்லோ நானல்லோ. வெள்ளருக்கு மாலை சூடும் பெருமானே என்னுள் இருக்கும் ஞான ஜோதி நீதானே.
நீ இருக்கும்போது என்னை அந்த கோரமான விதிகள் என்ன செய்யும்? மரகரி மதகரி முகமுள்ள குரு உனை சரணடைந்தேன் கஜராஜனே கருணாகரா ஆனந்த பவனத்தின் மகராஜனே, என் கனவோடு தினம் பேசும் என் தெய்வமே. பாதி தந்தம் மீதி வைத்த அதிலே பாரதத்தை எழுதி வைத்த கையில் எந்தன் தலையெழுத்தெழுதிய பகவானே கஜராஜனே கருணாகரா ஆ கஜராஜனே.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.